வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
யார் செஞ்ச வேலைடா இது? புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் நாய் ஒன்றுக்கு யாரோ புலி வேஷம் போட்டுள்ளனர். இந்த நாயை புலி என நினைத்து மக்கள் அச்சம். நாய்க்கு புலி வேஷம் போட்டுவிட்டவர்கள் குறித்து லாஸ்பேட்டை போலீஸ் விசாரணை. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள போதை பொருட்கள் விற்பனை. பெரியகடை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்வேறு கடைகளில் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் தலைமையிலான போலீசார் ஹான்ஸ், குட்கா, கூல்லிப் உட்பட போதை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி, காரைக்காலில் மதுபான கடைகள் இரவு பதினொன்று மணிவரை இயங்க அனுமதி. கடந்த வாரம் வாக்குப்பதிவு முடிந்தபோதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்படாமல் இருந்ததால் மதுபான கடைகள் இரவு பத்து மணிக்கு மூடப்பட்டன. தேர்தலுக்கு முன் இரவு பதினொன்று மணி வரை செயல்பட்டு வந்தன. தேர்தல் நடந்து முடிந்ததை அடுத்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மதுபான கடைகளை இரவு பதினொன்று மணி வரை திறந்திருக்க கலால்துறை அனுமதி அளித்துள்ளது. புதுச்சேரியில் கோடை வெப்பம் காரணமாக வருகின்ற இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என கல்வித்துறை அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.